வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோங்க.
வெள்ளகோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இன்று நடந்த சூரியகாந்தி பூ ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். திருப்பூர் விற்பனை குழுவிற்கு உட்பட்ட வெள்ளகோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் சூரியகாந்தி பூ விதை ஏலம் பிரதி வியாழக்கிழமை தோறும் மதியம் பன்னிரண்டு மணிக்கு நடைபெறுவது வழக்கம். வெள்ளகோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இன்று வியாழக்கிழமை நடந்த ஏலத்திற்கு எட்டு விவசாயிகள் ஏழாயிரத்தி ஐநூற்றி மூணு கிலோ சூரியகாந்தி பூ விதைகளை விற்பனைக்கு கொண்டு வந்திருந்தனர். அவை எட்டு குவியலாக பிரிக்கப்பட்டு திருப்பூர் விற்பனை குழுவின் முதுநிலை செயலாளர் அவர்களின் முன்னிலையில் ஏலம் விடப்பட்டது. ஏலத்தில் நாலு வியாபாரிகள் பங்கு பெற்று ஐந்து லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறு ரூபாய்க்கு சூரியகாந்தி பூ விதைகளை ஏலத்தில் கொள்முதல் செய்தனர். தரத்திற்கேற்ப ஒரு கிலோ சூரியகாந்தி பூ விதை குறைந்தபட்சம் ஐம்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பத்தேழு காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி ஏழு ரூபாய் அறுபத்தொன்பது காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. சூரியகாந்தி பூ விதை ஏல ஏற்பாடுகளை வெள்ளகோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் கண்காணிப்பாளர் திரு சி மகுடீஸ்வரன் அவர்கள் செய்திருந்தார்.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்ங்க.